பத்ர் யுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக கலந்து கொண்ட மொத்த போர்கள் பத்தொன்பது. அதில் முதலாவது போர் பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தம் ஹிஜ்ரி இரண்டு ரமதானுடைய மாதம் பதினேழு அல்லது பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று என்று மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் ரமதானுடைய பதினேழாம் தேதிதான் நடந்தது என்பது பிரபல்யமானதாகும். குர்ஆனிலே மூன்றாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி மூன்று முதல் நூத்தி இருபத்தி ஏழு வசனங்களும், எட்டாவது அத்தியாயம் ஏழு வசனம் முதல் பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் பத்ர் யுத்தம் பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றார். பத்ர் போரிலே அறுநூறுக்கும் கூடுதலான முஹாஜிர்கள், அதாவது மக்காவாசிகளும், இருநூத்தி நாற்பதற்கும் மேற்பட்ட அன்சாரிகள், அதாவது மதீனாவாசிகளும் கலந்து கொண்டார்கள். குர்ஆனிலே இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்கள் பத்ர் போரின் ஆரம்ப நிலை குறித்து இறக்கப்பட்டிருக்கிறது. அபுஜஹல் என்ற மிகப்பெரிய எதிரி இந்த பத்ர் போரிலே கொல்லப்பட்டான். முஆத், முஅவ்வித் என்கின்ற இரண்டு சிறுவர்கள் சேர்ந்து அவனை அந்த போரிலே வீழ்த்தினார்கள். பத்ர் யுத்தத்திலே கொல்லப்பட்ட நபித்தோழர் ஹாரிசா பின் சுராக்கா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறினார்கள். அருமை சகோதரர்களே, ஒரு திருமணத்திற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற நேரத்திலே சிறுமிகள் எல்லாம் பத்ர் யுத்தத்திலே கொல்லப்பட்ட சஹாபாக்களை, அவர்களுடைய புகழை, அவர்களுடைய மறுமையின் அந்த மனத்தை சிறுமிகள் புகழ்ந்து தப்சடித்து பாட்டு பாடிக் கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியும் புகாரியிலே நாலாயிரத்தி ஒன்றாவது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது.